தமிழ்நாட்டில் இந்துக்கள் பெரும்பான்மையா இருக்கிற கட்சி எதுன்னு பாத்தீங்கன்னா முதலில் பிரதானமா திமுக தான் இருக்கிறாங்க. அப்ப திமுகவில் இறை நம்பிக்கையோடு இருப்பதற்கும் இறை வழிபாட்டு அடையாளங்களோடு இருப்பதற்கும் திமுகவில் தடை கிடையாது, இருக்கலாம் என்பதற்காகத்தான் அண்ணா திமுகவை உருவாக்கணும். பெரியார் கட்சியில திராவிடர் கழகத்துல பெரியாரிஸ்டா இருக்கிறவங்களுக்கு தான் கடவுள் நம்பிக்கை இருக்கக்கூடாது, இறை வழிபாட்டு குறைபாடு இருக்கக்கூடாது. அது இந்து கடவுள் மட்டும் இல்லை, இஸ்லாம் கிறிஸ்துவ எந்த நம்பிக்கை உள்ளவங்களும் திராவிட கழகத்தில் உறுப்பினர் இருக்க முடியாது. அந்த கடவுள் இல்லைன்னு சொன்னவங்க மட்டும் தான் இருக்க முடியும். ஆனா திமுகவை அண்ணா வெளியில வந்து பெரியார் கிட்ட பெரியார் இருக்கும் போதே, அது ரொம்ப முக்கியமானது, அவர் கருத்திலிருந்து முரண்பட்டு திமுகவை ஆதரிக்கும் போது திராவிடர் கழகம் மாறி கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள் மட்டும் தான் உறுப்பினராகவும் வைக்கல. திமுக வருவதற்கு முன்னால் இந்துக்களுக்கு கோயில் வழிபாட்டு முறை இருந்ததை விடவும் திமுக வந்ததுக்கு பிற்பாடு தான் அதிகமான இந்து வழிபாட்டு முறை வந்திருக்கு. கோயில்ல போய் வந்து ஒருத்தர் வந்து அர்ச்சகரா இருக்க முடியுங்கிற சட்டத்தை இன்னைக்கு இருக்கிற முதலமைச்சர் கொண்டு வந்திருக்கிறார்ல, இது இந்து மதத்தில் இருக்கிற எல்லாருக்குமான சட்டம். அப்ப இதை எதிர்க்கிறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா பிஜேபி போன்ற இந்து மதத்துக்காக கட்சி நடத்துகிற அவங்க தான் என்ன பண்றாங்க, அதெல்லாம் ஒத்துக்க முடியாது, இது இந்துக்களுக்கு எதிரானதுன்னு சொல்றாங்க. இறை நம்பிக்கை மட்டும் இல்ல, நீங்க அது சார்ந்த மற்ற நம்பிக்கைகள் சொல்ற ராகுகாலம், எமகண்டம், நல்ல நாள், அமாவாசை, அது நம்பிக்கையோடையும் கூட திமுகவில் இருக்கலாம். அப்படி இருக்கிறவங்க தான் நிறைய இருக்கிறாங்க. ஆனா எப்படி இருக்கக்கூடாது திமுக அப்படின்னா, இன்னொரு மதக்காரனை பார்த்து விரோதம் பாவிப்பது, ஒரு முஸ்லீமை விரோதியாக பாவிப்பது, ஒரு முஸ்லீமை தேச விரோதின்னு சொல்வது, அவன் மேல வந்து தன் கருத்தை கொண்டு போய் போடுவது, நீ ஏன் சாமியை கும்பிடு, உன் கோயில்ல ஏன் சாமி இருந்ததுன்னு சொல்லுகிற அந்த கண்ணோட்டம் உள்ளவருக்கு திமுக அனுமதி கிடையாது.
இப்போ நான் ஒரு கட்சியில் இருக்கேன், திமுகவில் இருக்கேன்.
ம்
நான் திமுகவில் இருந்துட்டு ஆனால் நான் வந்து இறை நம்பிக்கை அதிகமானவனாக இருக்கேன்.
ம்
தினந்தோறும் ஒரு கோயிலுக்கு போவேன், ரொம்ப பக்தியோடு இருப்பேன்.
ஆமா ஆமா
இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கி மட்டும்தான் நான் குளிச்சுட்டு அந்த பொட்டு வைக்காமல் இருக்கேன்.
ஆமா
ஓகேங்களா? இந்த இறை நம்பிக்கை வந்து இந்த இறை நம்பிக்கையோடு நான் வாழுறேன். நிறைய கோ எல்லா கோயிலுக்கும், சிறுவாபுரி கோயில், திருவேற்காடு கருமாரியம்மன் கோயில், பக்தியாக நான் போயிட்டு வந்துட்டு இருக்கேன்.
ஆமா தெரியும்.
இருந்தாலும் நான் வந்து திமுகவில் ஒரு பொறுப்பு வகிக்கிறேன். இப்போ நான் வ வகிக்கிற இந்த பொறுப்புனால இப்போ நான் வந்து மத வழிபாடு நம்பிக்கை வந்து வச்சுக்கலாமா வேண்டாவா?
கடவுள் நம்பிக்கை ரொம்ப சிறப்பான சிறப்பான கேள்வி.
இது வந்து எனக்கு சின்ன விளக்கம்.
இன்னொரு விஷயம் வந்து, நீங்க எவ்வளவு பெரிய பக்தர்னு எனக்கும் தெரியும். அப்புறம் சனிக்கிழமை நான்வெஜ் சாப்பிட மாட்டீங்க, அப்புறம் வந்து செவ்வாய் அமாவாசைன்னா சாப்பிட மாட்டீங்கன்னு ஒரு தீவிரமான பக்தருங்கிறது எனக்கு தெரியும். இன்னொரு விஷயம் என்னன்னா, தீவிரமான பக்தரான நீங்களும் கடவுள் மறுப்பு கொள்கை கொண்ட நானும் நெருக்கமான நண்பராக இருக்கிறோம்ல, இது எப்படி சாத்தியப்பட்டது? ஏன் நான் கடவுள் நம்பிக்கை உள்ளவரோட மட்டும்தான் பழகணும்னு இல்லைல்ல. ஒரு நட்பு, ஒரு தோழமை சார்ந்த விஷயங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கு இல்லைங்கிறது எப்பவுமே பிரச்சனையா இருக்க முடியாதுங்க என்பதற்கு நீங்களும் நானும் நெருக்கமா, நீங்க காஸ்டியூமோட இருந்திருந்தீங்கன்னா இன்னும் பொருத்தமா இருந்திருக்கும். நீங்க அந்த இதெல்லாம் போடுவீங்க, அவர் பொட்டெல்லாம் வச்சிருப்பீங்கல்ல. அப்ப நெருக்கமா இவ்வளவு தூரம் நம்ம பயணம் பண்ணி வந்திருக்கிறோம், இவ்வளவு தூரம் இன்னைக்கு சுற்றுலா வர வந்திருக்கிறோம்னா, இப்ப இது இருக்குல்ல, இது ரொம்ப முக்கியமானது. அப்போ கடவுள் மறுப்பு கொள்கை குறித்து பேசுகிறவர்கள் இந்துக்களுக்கு எதிரானவருங்கிறது ஒரு பொய்யான செய்தி என்பதற்கு இது மாதிரி நிறைய உதாரணங்கள் இருக்குதுங்கிறது ஒண்ணு.
இன்னொரு விஷயம், திமுகவில் இருக்கிறவங்க கடவுளை கும்பிடலாமா, இந்து நம்பிக்கையோடு இருக்கலாமான்னு ஒரு கேள்வி கேட்டிருக்கிறீங்க. இது ரொம்ப முக்கியமான கேள்வி. இன்றைய சூழல்ல பாஜகவை சேர்ந்தவர்கள், ஆர்எஸ்எஸ் சேர்ந்தவர்கள் மிக தீவிரமாக பொய் சொல்லுகிற கட்டமைக்கிற திமுக மீது கட்டமைக்கிற விஷயமே திமுகவையே இந்து விரோதின்னு அவங்க சித்தரிக்கிறது. மாறாக உண்மையை சொல்லணும்னா தமிழ்நாட்டில் இந்துக்கள் பெரும்பான்மையா இருக்கிற கட்சி எதுன்னு பார்த்தீங்கன்னா முதலில் பிரதானமா திமுக தான் இருக்கிறாங்க. அப்ப திமுகவில் இறை நம்பிக்கையோடு இருப்பதற்கும் இறை வழிபாட்டு அடையாளங்கோடு இருப்பதற்கும் திமுகவில் தடை கிடையாது, இருக்கலாம் என்பதற்காகத்தான் அண்ணா திமுகவை உருவாக்குனாரு. அண்ணா பெரியார் கிட்ட இருந்தார், கடவுள் இல்லைன்னு சொன்ன திராவிட கழகத்துல இருந்தார். அங்கதான் பெரியார் கட்சியில திராவிடர் கழகத்துல பெரியாரிஸ்டா இருக்கிறவங்களுக்கு தான் கடவுள் நம்பிக்கை இருக்கக்கூடாது, இறை வழிபாட்டு குறைபாடு இருக்கக்கூடாது. அது இந்து கடவுள் மட்டும் இல்லை, இஸ்லாம், கிறிஸ்துவ எந்த நம்பிக்கை உள்ளவங்களும் திராவிட கழகத்துல உறுப்பினராக இருக்க முடியாது. அங்க கடவுள் இல்லைன்னு சொன்னவங்க மட்டும் தான் இருக்க முடியும். ஆனா திமுகவை அண்ணா வெளியில வந்து பெரியார் கிட்ட, பெரியார் இருக்கும் போதே, அது ரொம்ப முக்கியமானது, பெரியார் உயிரோடு இருக்கும் போதே அவர் கருத்திலிருந்து முரண்பட்டு திமுகவை ஆதரிக்கும் போது திராவிடர் கழகம் மாதிரி கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள் மட்டும்தான் உறுப்பினர் ஆகணும்னு வைக்கல. கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்க, மத நம்பிக்கை இருக்கிறவங்க யார் வேணுமாலும் உறுப்பினர் ஆகலாம் என்பதற்காக தான் திமுகவை கட்டமைத்தார். அப்படித்தான் திமுக பெரும்பான்மை இந்துக்களில் உருவாக்கப்பட்ட கட்சி. அண்ணாவுக்கு கடவுள் நம்பிக்கை கிடையாது, கலைஞருக்கு கடவுள் நம்பிக்கை கிடையாது. மாறாக யார் வேணுமாலும் இருக்கலாம் என்பதான் கட்டமைப்பு உருவாக்குனாருங்கிறது தான் அதோட அடிப்படை. அதனால திமுக இந்து விரோதி எல்லாம் கிடையாது. இந்து இறை நம்பிக்கை உள்ளவங்க, சபரிமலைக்கு மாலை போட்டவங்க எல்லாருமே அதுல இருக்கலாம், அதுக்கு தடை கிடையாது என்பது திமுக கட்டமைக்கப்பட்ட விஷயம். அப்ப பெரியார் பேசின நாத்திகத்துக்கும் திமுக சொன்ன விஷயத்துக்கு என்ன வித்தியாசம்னா, பெரியார் இந்து மத எதிர்ப்பின் மூலமாக ஜாதி ஒழிப்புன்னு ஒன்று கொண்டு வர விரும்பினார். ஏன்னா கடவுள் நம்பிக்கை இந்து மதம் தான் கட்டமைக்குது. ஒருத்தன் உயர்ந்தவனா பிறக்கிறான், ஒருத்தன் தாழ்ந்தவனா பிறக்கிறான், ஒரே சாமி அர்ச்சனை பண்றதுக்கு அவன் பண்ணலாம், இவன் தொட்டா தீட்டாயிடுங்கிறாங்கிறது என்னடா கடவுள் என்னடா மதம்னு சொல்லி பெரியார் கோவப்பட்டு இது ஒளிஞ்சாதான்டா சரின்னு அவர் கடவுள் மறுப்பு கருத்துக்கு வந்தார். ஆனா அண்ணா என்ன பண்ணாரு, திமுக என்ன பண்ணுச்சு, கலைஞர் என்ன பண்ணாங்கன்னா இந்துக்கள் ரைட்ஸை உருவாக்குனாங்க. அப்ப என்ன பண்ணாருன்னா திமுகவில் என்ன கட்டமைக்கப்பட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா, திமுகக்குள்ளார ஒரு இந்துவாக இருக்கிறவர் அவர் எல்லா சாதிக்காரரும் அர்ச்சகர் ஆகலாம். ஒரு நீ இந்து நம்பிக்கையா இருக்கிறியா, நித்யானந்த இந்துவா, நீ என்ன சாதின்னு தெரியாது, ஆனா தீவிரமான பக்தர், உனக்கு எல்லாமே நல்லா தெரியும், நீ இப்போ அர்ச்சனை ஆகலாம். அப்ப இந்துக்களுக்கான உரிமையை பெற்று தருவது, இந்துக்கள் வழிபாட்டு உரிமையை பெற்று தருவது, கோயிலுக்குள்ள போக முடியாதுன்னு இருந்த மக்களுக்கு கோயிலை திறந்து விட்டு அங்க கோயில கொண்டு போய் சேர்த்தது, கோயில்ல வந்து வேறுபாடு அர்ச்சகர்கள வேறுபாடு இருந்ததை மாத்தனதுன்னு சொல்லி இந்து மத உரிமைகளை பெற்று தருவதற்கு திமுக தான் கட்டமைச்சது. அதை திமுக தான் சிறப்பா செஞ்சது. திமுக இந்து கடவுள் மறுப்பு கொள்கையும் திமுக கிடையாது, அது இந்து மத எதிர்ப்பு குறித்து திமுகவோட பேசுறதும் கிடையாது. எந்த கடவுள் மறுப்பு கொள்கையும் திமுகவின் கொள்கை கிடையாது. அது உரிமைகள் தமிழர்களாக இருக்கிற இந்து மதத்தில் இருக்க மற்றவர்களுக்கும் மற்ற மத நம்பிக்கை உள்ளவர்களும் அவர்களின் ரைட்ஸ், கல்வி, வேலை வாய்ப்பில் படிக்கக்கூடாதுன்னு சொன்ன மக்களை படிக்க வைப்பதற்கு சட்டம் இயற்றுவது, கோயிலில் போகக்கூடாதுன்னு சொன்னவங்களை போக வைப்பதற்காக கொண்டு வந்ததுங்கிறதுக்காக கூட்டி கழிச்சு சரியா பாத்தீங்கன்னா இன்னைக்கு திமுக வருவதற்கு முன்னால் இந்துக்களுக்கு கோயில் வழிபாட்டு முறை இருந்ததை விடவும் திமுக வந்ததுக்கு பிற்பாடு தான் அதிகமான இந்து வழிபாட்டு முறை வந்திருக்குது. அப்போ யார் வேணுமாலும் அர்ச்சகரா இருக்க முடியும். இன்னைக்கு வந்து ஒரு கோயில்ல போய் வந்து ஒருத்தர் வந்து அர்ச்சகரா இருக்க முடியுங்கிற சட்டத்தை இன்னைக்கு இருக்கிற முதலமைச்சர் கொண்டு வந்திருக்கிறார்ல, இது இந்து மதத்தில் இருக்கிற எல்லாருக்குமான சட்டம். அப்ப இதை எதிர்க்கிறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா பிஜேபி போன்ற இந்து மதத்துக்காக கட்சி நடத்துகிற அவங்க தான் என்ன பண்றாங்க, அதெல்லாம் ஒத்துக்க முடியாது, இது இந்துக்களுக்கு எதிரானதுன்னு சொல்றாங்க. அப்போ அவங்க தீவிரமாக திமுகவை கட்டமைக்க எதை பாக்குறாங்கன்னா, இங்க சாமானியமா இருக்கிற ஒரு தலித்து, ஒரு வன்னியரு, ஒரு மீனவர், கள்ளரு, ஒரு இருளரு, இவங்கெல்லாம் போய் அவங்களுக்கு தகுதி இருந்து அர்ச்சகர் ஆக முடியும்னா அவங்கள ஆக்குது திமுக. ஒரு நாடார் அர்ச்சகர் ஆக்குது, கோயில்ல போய் அர்ச்சகரை ஆக்கலாம். இந்துவா இருந்து நீ இறை நம்பிக்கை இருக்கணும், ஒரு முஸ்லீம் ஆக்குறது இல்ல. என்னைய பாரி நான் நான் திமுக தீவிரமா ஆதரிக்கிறேன், நான் கடவுள் மறுப்பு கொள்கை உள்ளவன், ஆனா அதுல வந்து என்னை கொண்டு போய் அர்ச்சகர் ஆக்கல. திமுகவிலே கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்களும் இருக்கலாம், நிறைய பேர் இருக்கிறாங்க. திமுக கலைஞர் கிடையாது, இப்ப இன்னைக்கு இருக்கிற தளபதி கோயிலுக்கு போய் வழிபடுறது கிடையாது, ஆனா அவங்க குடும்பத்துல வழிபடுறதை அவங்க தடுக்க மாட்டாங்க. அதுதான் கட்சியோட கொள்கை. அதே மாதிரி ஆ ராசா இருக்கிறாரு, அவர் தீவிரமான கடவுள் மறுப்பு கொள்கையாளர். இப்ப திருச்சி சிவா, இந்த மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க கட்சியில முக்கியஸ்தர்கள். அது அவங்க கருத்து. நீங்க எப்படி நம்பிக்கையோடு இருக்கிறீங்களோ, முஸ்லீம்ஸ் இருப்பாங்க, கிறிஸ்துவர் இருப்பாங்கன்னு ஒரு கூட்டமைப்பா இருக்குது, யாரும் வேணுமானாலும் இருக்கலாங்கிற முறையில உருவாக்குனாங்க. அதனால் இறை நம்பிக்கை மட்டும் இல்ல, நீங்க அது சார்ந்த மற்ற நம்பிக்கைகள் சொல்ற ராகுகாலம், எமகண்டம், நல்ல நாள், அமாவாசை, அது நம்பிக்கையோடையும் கூட திமுகவில் இருக்கலாம். அப்படி இருக்கிறவங்க தான் நிறைய இருக்கிறாங்கிறது ஒண்ணு. அதனால உங்களோட எந்த விஷயத்திலும் மாத்திக்காமே திமுக இருக்க முடியும் அப்படிங்கிறது திமுகவோட ஜனநாயகம், திமுகவோட அடிப்படை கொள்கை தான். ஆனா எப்படி இருக்கக்கூடாது திமுக அப்படின்னா, நீங்க இறை நம்பிக்கையாளரா இருக்கலாம், நம்ம தீவிரமான பக்திமானா இருக்கலாம், ஆனால் இன்னொரு மதக்காரனை பார்த்து விரோதம் பாவிப்பது, ஒரு முஸ்லீமை விரோதியாக பாவிப்பது, ஒரு முஸ்லீமை தேச விரோதின்னு சொல்வது, அவன் மேல வந்து தன் கருத்தை கொண்டு போய் போடுவது, நீ ஏன் சாமியை கும்பிடு, உன் கோயில்ல ஏன் சாமி இருந்ததுன்னு சொல்லுகிற அந்த கண்ணோட்டம் உள்ளவருக்கு திமுக அனுமதி கிடையாது. அது அனுமதி கிடையாது என்பது மட்டுமல்ல, அது போன்ற உறுப்பினர்கள் பாஜக காரர்கள், ஆர் எஸ் எஸ் காரர்கள் இருக்கிறாங்கன்னா அவங்களோட உறவு வைத்துக் கொள்வதற்கு திமுகவில் அனுமதி கிடையாது. அது அடிப்படையில் இந்துக்களுக்கே எதிரான கண்ணோட்டம். அது ஆர் எஸ் எஸ் பாஜக போன்றது இந்துக்களுக்கு எதிரான கண்ணோட்டம் உள்ளது. அதனால் அவர்களோடு உறவு வைத்துக் கொள்ளக்கூடாது என்பது திமுகவின் அடிப்படை. இறை நம்பிக்கைக்கு தடை கிடையாது. கடவுளை வைத்துக்கொண்டு இன்னொரு மதத்தோடு சண்டை போடுகிற அந்த விஷயத்தை திமுக மிக கராராக இந்தியாவிலே அதை தடை சொன்ன ஒரு அமைப்பா இருக்குதுங்கிறது ரொம்ப முக்கியமானது. ஒரு கருத்தை கொண்டு போய் இன்னொரு மதத்தின் மேல போடுவதும், ஒரு மதத்துக்கு இன்னொரு மதத்துக்கு சண்டை முட்டுறமான கருத்துக்களை கொண்டவர்கள் திமுக கொள்ள இருக்கக்கூடாது. இருக்கக்கூடாதுங்கிறது மட்டுமல்ல, அவர்கள் அது போன்ற நபர்களோடு உறவைத்துக் கொள்வராகவும் இருக்கக்கூடாது, ரகசியமா வச்சுக்க கூடாது. என் கூட பிறந்த அண்ணனே ஒரு ஆர் எஸ் எஸ் காரரா இருக்கிறாரு, ஒரு பிஜேபியில இருக்கிறாருன்னா அவரோட சேர்ந்துக்கிட்டு அந்த கருத்துலையும் நான் புழங்குவேன், இதுலயும் புழங்குவேன்னு சொல்றதுக்கு திமுகவில் அனுமதி கிடையாது. அது இருக்கக்கூடாதுங்கிறது தான் அதோட அடிப்படை. மற்றபடி இறை நம்பிக்கை, இந்து மத நம்பிக்கையில திமுக தான் சிறப்பா செஞ்சிருக்குது. இன்னும் சொல்ல போனா அறநிலைத்துறையோட செயல்பாடு இந்துக்களுக்கான சிறப்புகளை கொண்டு வந்தது தான் அந்த அறநிலைத்துறை. இந்துக்களுக்கான அறநிலைத்துறை ரொம்ப சிறப்பாக செயல்பட்டதே திமுக ஆட்சியில தான் அது செயல்படுதுங்கிற உண்மையை நம்ம தெரிஞ்சுக்கணும். சாதாரண எளிய மக்களுக்காக இருந்த அறநிலைத்துறையில் இருந்த அவங்க சொத்து அவங்களுக்கான விஷயத்தை எல்லாம் ஆக்கிரமிச்சு வச்சிருந்தாங்க சில பேர். அதையெல்லாம் மீட்டு இன்னைக்கு வந்து ஏராளமான கோயிலில் அன்னதானம் கொடுப்பது, சாதாரண மக்களுக்கு அன்னதானம் கொடுப்பது, அவங்களுக்கு தங்குமிடத்தை மாற்றி கொடுப்பதுங்கிறதெல்லாம் இன்னைக்கு செய்கிறாங்க பார்த்தீங்களா. இதான் இந்துக்களுக்கு செய்யறது. உண்மையிலே இந்துக்களுக்கு செய்யற கட்சி அப்படின்னா அதுதான் அதை செய்ய முடியும். அதனால இந்து மதத்துல இறை நம்பிக்கையோடு திமுகவில் இருப்பதற்கு எந்த தடையும் கிடையாது, இருக்கலாம்.